T T Dல வந்து சீஃப் விஜிலன்ஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி அறிமுகம் ஆறாரு.
ஓகே.
அறிமுகமாகி அந்த ஐடி கார்டு காமிச்சு, ஸோ நான் நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் சீஃப் ஆஃபீஸரு, நான் வந்து இந்த ஃபினான்ஷியலாக வந்து இந்த லோன்லாம் வந்து வாங்கி கொடுப்பேன் தேவைப்படுறவங்களுக்கு.
Okay. Okay.
ஸோ குறைஞ்சபட்ச வட்டியில் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டியில் மானியத்தோட, மானியம் பார்த்தீங்கன்னா சப்சிடியே வந்து உங்களுக்கு thirty to fifty percentage subsidy ஓகேங்களா, மானியத்தோட மானியத்தோட லோன் வாங்கி கொடுத்துருவேன்.
Okay. ஆ. ஓ, ஓகே. சரி.
ஸோ அவங்க டைரெக்டாக T T D மூலியமாக வந்துட்டு அவங்களுக்கு உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு டிரான்சாக்ஷன் ஆகிடும்.
இப்படியாக தொடங்குகிறது பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணின் வாக்குமூலம். தினந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் Tirupati திருமலை கோவிலுக்கு வந்து செல்கிறார்கள். Tirupati வந்தால் திருப்பம் என்ற பக்தி சிரத்தையோடு இரண்டு மூன்று நாள் காத்திருந்து கூட Tirupati பாலாஜியை தரிசனம் செய்து அருள் பெற்றுச் செல்கிறார்கள் பக்தர்கள். இதுபோன்று திருப்பதிக்கு செல்ல ஆசைப்படும் பக்தர்களை அழைத்துச் சென்று தரிசனம் பார்க்க ஊர் ஊருக்கு புற்றீசல் போல காணப்படுகின்றன டிராவல் ஏஜென்சிகள். வாரந்தோறும், மாதா மாதம், திருவிழா காலம் என பல சீசன்களாக பக்தர்களை அவர்களது வசதிக்கேற்றவாறு கட்டணங்களை பெற்றுக்கொண்டு வாடகை பஸ்கள், வேன்கள் மூலம் திருப்பதிக்கு அழைத்துச் செல்கிறார்கள். பல ஏஜென்ட்டுகள் உள்ளபடியே பக்தியோடும் உண்மையோடும் பக்தர்களை அழைத்துச் சென்று வந்தாலும் சிலர் பணத்தாசையோடு பக்தர்களிடம் பணம் பிடுங்குவதை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்படுகிறார்கள். சொல்வது ஒன்று செய்வது ஒன்றுமாக பக்தர்களை அலைக்கழித்து அவர்களிடம் கரார் வசூல் செய்கின்றனர். இன்னும் பலர் சிறப்பு தரிசனம், சிறப்பு பிரசாதம் என்றெல்லாம் ஏமாற்றி பணம் பறிக்கின்றனர். ஆனால் இந்த கதை முற்றிலும் வேறானது. Tirupati திருமலை தேவஸ்தானம் பேரிலேயே அறக்கட்டளை ஒன்றை உருவாக்கி அதன் கீழ் செயல்படும் ஸ்ரீ வாரி கிருஷ்ணா அறக்கட்டளை மூலமாக மகளிருக்கு கடன் உதவிகள் வழங்குவதாக கூறி ஒரு மெகா மோசடியை அரங்கேற்றி உள்ளது ஒரு கும்பல்.
இன்னைக்கு திரும சென்னை திருமலா Tirupati தேவஸ்தானம் நேமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. திருமலா Tirupati லோன் அப்ளிகேஷனை வச்சு ஒரு பெரிய அவங்க லோன் தரேன்னு சொல்கிற மாதிரி ஒரு பெரிய மோசடி, பண மோசடி நடந்துட்டு இருக்கு. ஃபேக்காக பார்த்தீங்கன்னா திருமலை தேவஸ்தானம் நேமில் பார்த்தீங்கன்னா ஒரு லோன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெடி பண்ணுறாங்க. தென் அவர் வந்து அதை நம்ப வைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு விஜிலன்ஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடி கார்டை காமிக்கிறாரு. இவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் மற்ற வகையில் நம்பிக்கிறதுக்கு திருமலா Tirupati தேவஸ்தானத்தில் ஸ்ரீவாரி கிருஷ்ணா ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ட்ரஸ்ட்டு பே ட்ரஸ்ட் வந்து டைரெக்டாக Tirupati தேவஸ்தானத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சுட்டு அதை பேஸ் பண்ணி தான் அவர் பண மோசடியில் ஈடுபடுறாங்க.
தமிழ்நாட்டின் தலைநகரில்தான் இந்த தில்லாலங்கடி சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. Tirupati திருமலா தேவஸ்தானம் மூலம் குறைந்த வட்டியில் மானியத்துடன் கூடிய கடனுதவி வழங்கப்படுவதாகவும் ஒருவருக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை கடனுதவி பெற முடியும் என்றும் ஆசை வார்த்தைகளை கூறி அணுகி மானிய தொகை என்று அவர்கள் குறிப்பிடும் தொகையை முன்கூட்டியே பெற்றுக்கொண்டு ஆள் ஒன்றுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை வசூல் செய்து ஏமாற்றியுள்ளதாக காவல் நிலையத்தில் பதிவாகி உள்ளது வழக்கு. பெயர் மற்றும் விவரங்களை தயவு செய்து வெளியிடாதீர்கள் என்ற நிபந்தனையோடு ரிஃப்ளெக்ட் மீடியாவுக்கு பேட்டி அளித்த அந்த பெண் தான் பாதிக்கப்பட்ட விவரத்தை தன் வாயாலேயே விவரித்தார்.
ஓ, ஓகே,
ஓகேங்களா? மானியத்தோட மானியத்தோட லோன் வாங்கி கொடுத்துருவேன்.
சரி.
ஸோ அவங்க டைரெக்டாக TTD மூலியமாக வந்துட்டு அவங்களுக்கு உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்சாக்ஷன் ஆகிடும். ஸோ நீங்கள் ம மந்த்லி மந்த்லி நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணால் போதும். ஒரு பர்டிகுலர் டைமில் நீங்கள் வந்து அசல் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா போதும், எந்த ஒரு அர்ஜென்ட்டும் கிடையாது, எந்த ஒரு அவசரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அறிமுகமாகறாங்க.
சரிங்க மேடம்.
ஸோ இதுக்கு வெரிஃபிகேஷன்லாம் நாங்கள் நம்புறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஃபார்ம்ஸை வந்து கையில் கொடுக்குறாங்க.
சரி.
ஃபார்ம் ஃபார்ம் எப்படின்னா, TTD லோன் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்ற ஒரு ஃபார்ம் ஒன்று கையில் காமிச்சு இந்த மாதிரியான ஃபார்ம் வந்து நாங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும், இதில் வந்து நம்ம ஃபோட்டோ நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி கொடுக்கணும், கொடுத்தோம்னா நமக்கு ப்ராசஸ் பண்ணிடுவாங்க லோனு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு.
ம். ஓகே. ஓகே.
வெரிஃபிகேஷனுக்கு வந்து ஒரு பர்சன் வருவாங்க.
ஓகே.
வெரிஃபிகேஷன் வந்து இப்போ நான் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சதுனால நானே வெரிஃபிகேஷன் எல்லாத்தையும் பேசி முடிச்சிடுறேன், பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம். சரி.
ஸோ நமக்கு சாதகமாக எல்லாமே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி.
ம்.
சரி ஓகே, நமக்கும் கொஞ்சம் ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, லோன் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படி.
நீங்கள் எவ்வளோ மேடம் லோன் கேட்டிருந்தீங்க உங்ககிட்ட?
சார் இது இப்போ நான் இதோட ப்ராசஸ் எப்படின்னு சொல்கிறேன்.
ஓகே.
நம்ம இனிஷியலாக ஒரு அமௌண்ட் கொடுக்கணும், அந்த அமௌண்ட் கொடுத்து மெம்பர் ஆகணும்.
ம். ஓகே.
அமௌண்ட் கொடுத்து மெம்பர் ஆகிட்டோம்னா நமக்கு வந்து அப் டு டென் லேக்ஸ் வரைக்கும் லோன் கிடைக்குது.
ஃபிஃப்டி லேக்ஸா?
டென் டென் பத்து பத்து லட்சம்.
டென் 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 லேக்ஸா?
ம் சரிங்களா? அப் டு டென் லேக் வரைக்கும் லோன் கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சப்சிடின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஓகே, நமக்கு தேவைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற அந்த ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸாக இருக்கிறதுனால ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே. ம். ஓகே.
அதில் மெயினாக நம்ப வைக்கிறதுக்காக அந்த ட்ரஸ்ட் கெயின் பண்ணுறதுக்காக அந்த ஐடி கார்டு ஷோ ஆஃப் பண்ணுறது, ரெண்டாவது அந்த லோன் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குறது, ஆல்ரெடி ஃபில்அப் பண்ண லோன் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாம் கையில் காமிச்சு அந்த கா கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்து அந்த நபர்கள்கிட்டலாம் நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லி அவங்களெல்லாம் லைனில் எடுத்து வெரிஃபிகேஷன் பண்ண வைக்கிறாங்க.
ஆ.
ஸோ சில லேடீஸும் இருக்காங்க அதில்.
ஓகே.
அந்த லேடீஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டால் ஆமாங்க எனக்கு வந்ததுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அவங்க டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸும் காமிக்கிறாங்க.
ம். ம்.
சரிங்களா? இவ்வளோ விஷயங்கள் நடந்து அந்த ட்ரஸ்ட் கெயின் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து அறிமுகமாகறாங்க. இந்த மாதிரி ஒய்ஃபு அப்படின்ற மாதிரி அறிமுகமாகி அவங்க வந்து ஸ்ரீவாரி கிருஷ்ணா ட்ரஸ்ட் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட்டு பேன் கார்டு காமிக்கிறாங்க.
ஆ. ம்.
அந்த பேன் கார்டு வந்து எப்படின்னா திருப்பதியோட டைரக்டான ட்ரஸ்ட் இது.
ம்.
இந்த ட்ரஸ்ட்டுக்கு நான் தான் மேனேஜிங் டைரக்டரு.
ஓகே. ம்.
நான் வந்து இந்த ட்ரஸ்ட்டு மூலியமாகவும் சில பேருக்கு வந்து இந்த மாதிரி ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஃபினான்ஷியல் நீட்ஸ் எல்லாம் நாங்கள் கான்கேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஓகே.
இவர் ஒருவர் மட்டுமல்ல, இந்த மோசடி வலையில் ஆயிரக்கணக்கான நபர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. சுமார் முன்னூறு பேரின் விண்ணப்பங்கள் பரிசீலனையில் இருப்பதாக அந்த நபர் வெளியிட்ட ஆடியோ பதிவில் இருக்கிறது. தெரிந்த கதை இதுவென்றால் தெரியாத சம்பவங்கள் பல உண்டு என்பதை இந்த சம்பவம் நினைவுபடுத்துகிறது.
ஸோ இப்போ அந்த ட்ரஸ்ட்டு பேன் கார்டு, இந்த லோன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி நிறைய பேருக்கு வந்திருக்குன்னு சொல்லி சொன்னது, அப்புறம் விஜிலன்ஸ் ஆஃபீஸருன்ற ஐடி கார்டு, இதெல்லாம் காமிச்சு இப்போ நம்ப வைக்கிறாங்க.
ம்
நம்ப வச்சு அவங்க இன்னும் நம்புறதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து ஃபார்மை அவங்களே உட்காந்து ஃபில்லப் பண்ணி கையோட ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ணி அவங்களே விட்னஸ்க்கு சிக்னேச்சர் போடுறாங்க.
ஓகே. ம் ஓகே.
நாங்களே விட்னஸ்க்கு சைன் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம
அப்போல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வரலையா மேடம்? இவங்களே எல்லாமே இது இவங்களே பார்த்துக்கிறாங்க, இவங்களே வந்து.
இல்லை விட்னஸுக்கு சைன் போடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஓகே, அந்த அளவுக்கு நம்பிக்கையாக பேசுகிறாங்க.
ஓகே.
ஓகேங்களா? விட்னஸ்க்கு சைன் போடுறாங்க ரெண்டு பேருமே. ஸோ விட்னஸ்லாம் சைன் போட்டு முடிச்சு அதுக்கப்புறம் இந்த ஃபார்ம் அப்ளிகேஷன்லாம் கொண்டு போயிட்ட பிறகு என்ன சொல்கிறாங்க, ஒரு தொண்ணூறு நாளில் வந்து இது ப்ராசஸ் ஆகுன்றாங்க.
ம்
ஸோ இந்த தொண்ணூறு நாள் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஓடுது.
ஓகே.
நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் இனிஷியலாக வந்துட்டு நமக்கு மானியம் வந்துடும், அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம லோன் வந்துடும் இப்படின்ற அந்த கான்செப்டில் கொண்டு வராங்க.
ம்
தொண்ணூறு நாள் கிட்டத்தட்ட ஆகும்போது நம்ம இதை பற்றி இன்னும் எதுவுமே வரலையேன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ரவி யாதவ் அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு, நான் வந்து இங்கே ரொம்ப ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிட்டேன், எனக்கு சுகர் அதிகமாகிடுச்சு அப்படின்ற அந்த ஒரு காரணம் சொல்லி சொல்லி காலம் கடத்திட்டே இருந்தார்.
ம்
ஸோ அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்குறோம்.
okay.
அவங்க ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, இல்லை ரொம்ப அவருக்கு உடம்பு சரியாமல் இருக்குது, ஸோ நான் வீட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு ரீசன் சொல்லியே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
அம்மா வணக்கம், நமஸ்காரம். நான் இந்த உடம்பு சரி எனக்கு கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஆறிடுச்சு, சிக்ஸ்டி பர்சன்ட் இப்போ சரியாக போச்சு எனக்கு. இன்னும் இப்போ ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் இருக்குது. டாக்டர் எதுவும் அடிபடக்கூடாது போகணுன்னு சொல்லியிருக்காரு. இல்லாட்டி நான் வந்து என்ன பண்ணுவேன், நானே போயிடுவேன். எங்கன்னா பட்டா ஒரு குச்சி கூட பட்டால் கூட ரெண்டாவது வந்து காலே எடுக்கிற நிலைமை வந்துடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. நான் எல்லாம் ப்ராசஸிங் பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணியாச்சு. அந்த டைரி மட்டும் தான் வரணும். அவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டு வராமல் இருக்கானுங்க. நம்மளது மட்டும் கிடையாது, ஒரு முந்நூறு பேர்கிட்ட நான் ப்ராசஸிங் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நான் ஏழாந்தேதிக்கு மேற்பட்டு பத்தாந்தேதிக்கு போனால் கூட நான் நான் அடுத்தது பன்னெண்டாந்தேதி திங்கக்கிழமை வருது. நான் எல்லோரும் கையெழுத்து வாங்கி போய் கொடுத்துட்டு கூட நான் உங்களுக்கு வந்து எல்லாம் ப்ராசஸிங் பண்ணி நான் முடிச்சு கொடுத்துறேன். கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா என்னால் முடிஞ்சது நான் பண்ணுவேன். அவசரப்பட்டால் என்னால் எதுவும் பண்ண முடியாது. கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க.
இந்த சம்பவம் பற்றி நமது செய்தியாளர்கள் குழு Tirupati திருமலை தேவஸ்தானத்திடமே விசாரித்தது. இந்த தகவலை கேட்டு அதிர்ந்து போனது தேவஸ்தான நிர்வாகம். நமது செய்தியாளர்கள் குழு சேகரித்த விவரங்களை எல்லாம் வாட்ஸ்அப் மூலமாக பெற்றுக்கொண்ட அவர்கள் நடந்த விவரங்களை அறிந்து மூர்ச்சையாகிவிட்டனர்.
நீங்கள் எந்த நியூஸ் சேனல்லேருந்து கால் பண்ணுறீங்க சார்?
Reflect News Tamil.
ரிஃப்ளெக்ட்டா?
Reflect News Tamil, Reflect channel.
okay, லைனில் Wait பண் ஓகே சார், லைனில் இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ
ॐ वेङ्कटेशाय नमः।
Thanks for waiting sir. Hello,
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
வணக்கம் மேடம், நாங்கள் சென்னையிலேருந்து Reflect News Tamil, அப்புறம் ரிஃப்ளெக்ட் சேனல், இந்த நியூஸ்லேருந்து பேசுகிறோம் மேடம்.
சரி.
இந்த ஒரு சென்னை நந்தம்பாக்கம், ஒரு நிமிஷம் அந்த இதை கூட எடுத்துடுறேன். ம் சென்னை நந்தம்பாக்கத்தில் Tirupati திருமலா தேவஸ்தானம் பேரில் வந்து ஸ்ரீவாரி கிருஷ்ணா ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி மகளிர் குழுக்களுக்கு கடன் வழங்குறதா ஒரு லட்சக்கணக்காக வந்து ஒரு ஆள், அவர் பேர் கூட இருக்கு, Mister Ravi S Ravi, chief vigilance ஆஃபீஸர்னு யாராவது நம்ம Tirupati திருமலா தேவஸ்தானத்தில் ஒர்க் பண்றாங்களா?
என்ன?
நான் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்லாம் ப்ரொடியூஸ் பண்றேன்.
புரியல சார். சரி.
இந்த பேர்ல வச்சுக்கிட்டு Tirupati திரும திருமலா தேவஸ்தானம் அப்படிங்கிற பேர்ல ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி இந்த பீப்புள்ஸ்ட்ட வந்து கடன் வழங்குறோம், அதுக்கு மானியமா நீங்க இவ்வளவு பணம் கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தட்டையும் பணம் கலெக்ட் பண்ணி ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே, அது என் என்ன பேர் சொன்னீங்க சார்?
Tirupati திருமலா தேவஸ்தானம் ஸ்ரீவாரி கிருஷ்ணா ட்ரஸ்ட்.
ம்.
அலுவலகத்துக்கு அலுவலகம் தொலைபேசி அழைப்புகள் பரிமாறப்பட்டு சில நிமிடங்கள் தேவஸ்தான நிர்வாகம் ஸ்தம்பித்தே விட்டது. இறுதியாக நம்மிடம் அழைப்பில் பேசிய பெண் அதிகாரி ஒருவர், தேவஸ்தானம் தரப்பில் இதுபோன்று நாங்கள் எந்த கடனுதவி திட்டத்தையும் செயல்படுத்தவும் இல்லை, எங்களிடம் அதுபோன்ற அறக்கட்டளையும் இல்லை, தலைமை கண்காணிப்பு அதிகாரி என்று யாரையும் நியமிக்கவும் இல்லை என பட்டவர்த்தனமாக மறுத்துவிட்டனர்.
சார், ஒரு வாட்டி நீங்கள் அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், அதுக்கு அனுப்புகிறீங்களா சார்?
ஆ நான் உடனே அனுப்புறேன். அதுக்கு தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்றேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிறதுனால தான் நான் கேட்கறேன். நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் கொடுங்க.
ஓகே. அந்த மாதிரி ட்ரஸ்ட்டு மட்டும் எங்களுக்கு எதுவும் கிடையாது.
இது பற்றி விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளது திருமலை Tirupati தேவஸ்தானம். ஒன்றல்ல இரண்டல்ல, அந்த நபரின் வாய் மொழி மூலமாக முன்னூறு பேர் என்றால் தலைக்கு ஐந்து லட்சம் ரூபாய் என்று வைத்துக் கொண்டால் மோசடி தொகையை நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளுங்கள்.
எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க இந்த மாதிரி ஸ்கேம்ல?
அவரே வந்து ஆடியோ வந்து அனுப்புகிறாரு, எனக்கு உடம்பு சரியில்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அதே மாதிரி நான் இப்போ Tirupathiயில் வந்து பேசிட்டேன், அவங்க இது மட்டும் தான் டைரி வரணும், அந்த அக்கௌண்ட் டைரி வந்துச்சுன்னா இங்கே எல்லாம் ப்ராசஸும் முடிஞ்சிடும், உங்களுக்கு பணம் வந்துடும், இந்த மாதிரியான ஒரு ஒரு ஆடியோ ரெக்கார்டிங்கும் அவரே பேசி பேசி நம்ப வைக்கிறதுக்காக அனுப்பிட்டே இருக்கார்.
ஆ ம் ஓகே
ஸோ அதில் அவரே ஒரு ஆடியோவில் வந்து சொல்லியிருப்பாரு, உங்கள் கூட சேர்ந்து மொத்தம் முந்நூறு ஃபார்ம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ம்
சரிங்களா? இப்போ அவரே இப்போ ஒத்துக்கிட்டது வந்து முந்நூறு, என் கண்ணில் காமிச்சது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ஃபார்ம்.
ஆ okay ஓகே
ஸோ இப்போ அவர் எத்தனை இது வரைக்கும் எத்தனை பேர்கிட்டேருந்து வாங்கியிருக்காரு? ஏன்னா இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபார்ம்லேயும் ஒரு ஒருத்தவங்க ஃபோட்டோ, ஒரு ஒருத்தவங்க ஐடி ப்ரூஃப் எல்லாம் இருக்குது.
ஓகே
கேஸ் பில்லெல்லாம் ஒரிஜினல் கேஸ் பில் இருக்குது, பேன் கார்டு ஜெராக்ஸ்லேருந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸ்லேருந்து பேங்க் பாஸ்புக்லேருந்து எல்லாமே ஜெராக்ஸ் காப்பீஸ் இருக்குது.
ஓகே
ஸோ அந்த மாதிரி நூற்றி ஐம்பது ஃபார்ம் என் கையில் காமிக்கிறாங்க. அவர் அந்த ஆடியோவில் சொன்னது பார்த்தீங்கன்னா முந்நூறு ஃபார்ம்.
ஓகே
ஸோ முந்நூறு பர்சனுக்கு வந்து வெயிட்டிங்கில் இருக்குங்க அப்படின்ற மாதிரி அவர் ஆடியோவில் சொல்லியிருக்காரு.
ஓகே.
கடவுளை காட்டி ஏமாற்றும் இவர்களைப் போன்ற கயவர்களை களையெடுக்க வேண்டும் என்பது ஒருபுறம் கடுமையான வலியுறுத்தலாக இருந்தாலும், இத்தனை நவீன யுகத்திலும் இதுபோன்ற மோசடி பேர்வழிகளை நம்பிச் சென்று ஏமாறும் மக்களின் அப்பாவித்தனமும் கண்டிக்கத்தக்கதுதான் என்பதும் மறுப்பதற்கில்லை. உடனடியாக காவல்துறையினர் இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுத்து இதுபோன்ற ஏமாற்று பேர்வழிகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கவும் ஒழிக்கவும் வேண்டும் என்று வலுக்கிறது சமூக ஆர்வலர்களின் குரல்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.